ஐக்கிய அமெரிக்காவின் new Orleans நகரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக கூடியிருந்த மக்கள் கூட்டத்திற்கு நடுவே ஒருவர் ட்ரக் விட்டு மோதியதில் குறைந்தது 15 பேர் உயிரிழந்துள்ளார்கள், 35 பேர் வரை காயமடைந்துள்ளார்கள் என்பதாக காவல்துறை அறிவிக்கிறது. ட்ரக் ஓட்டுநர் வேண்டுமென்றே ட்ரக்கை விட்டு மோதியதாக காவல்துறையினர் கூறுகின்றார்கள். New Orleans நகரத்தினுடைய பிரபலமான ஃபோமன் ஸ்ட்ரீட்டில் புத்தாண்டு பரபரப்புகளுக்கு இடையே மக்கள் மத்தியில் ட்ரக் மோதியதில் இந்த கோரச் சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தாக்குதலுக்கு பிறகு நடத்தப்பட்ட ஆய்வுகளின்படி ட்ரக்கில் பின்புறத்தில் IS குழுவினுடைய கொடி கண்டுபிடிக்கப்பட்டதாக FBI தெரிவிக்கிறது. மேலும் இந்த தாக்குதல் பயங்கரவாத செயலாக இருக்கலாம் என்பதாக விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றது. இந்த ட்ரக் ஓட்டுநர் கூட்டத்துக்கு நடுவே வேண்டுமென்றே ட்ரக்கை மோதியதாகவும் ட்ரக்கின் உள்ளே இருந்து மக்களை நோக்கி சுட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. ட்ரக் ஓட்டுநர் காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் கூறுகின்றன. உள்ளூர் காவல்துறை தலைமை அதிகாரியினுடைய கருத்தின்படி முடிந்தவரை அதிகமானோர் மீது மோதுவதற்கு முயற்சிக்கும் வகையில் ட்ரக்கை அதன் ஓட்டுநர் மிகவும் வேகமாக ஓட்டி வந்ததாக தெரிவித்தார். உள்ளூர் நேரப்படி காலை 3:15க்கு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. காவல்துறை வைத்திருந்த தடுப்பையும் அவர் மோதியுள்ளார். ட்ரக்கின் உள்ளே இருந்து அவர் சுட்டதில் காவல்துறையை சேர்ந்த இருவர் காயமடைந்துள்ளார்கள் என்பதாகவும் குறிப்பிடுகின்றது பாதுகாப்புத்துறை. புலன் விசாரணை அமைப்பான FBI இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த சம்பவம் தீவிரவாத தாக்குதலா என்கின்ற கோணத்திலும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தாண்டு அன்று வேண்டுமென்றே மக்களை ஒருவர் கொலை செய்துள்ளார் என்ற செய்தியுடன் நாங்கள் விழித்துள்ளோம் என லூசியானா மாகாணத்தினுடைய மூத்த வழக்கறிஞர் லிஸ் மூரியஸ் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தவர்களுக்காக நான் பிரார்த்திக்கின்றேன், அவர்களுக்கு நீதி கிடைக்கும் என நம்புகின்றேன் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் கூறுவது என்ன? மாலையிலிருந்து நாங்கள் ஃபோர்டன் ஸ்ட்ரீட்டில் இருந்தோம். நாங்கள் பாரில் இருந்த போது இசையின் சத்தம் அதிகமாக இருந்ததால் கார் மோதும் சத்தத்தையோ அல்லது துப்பாக்கிச் சூட்டு சத்தத்தையோ நாங்கள் கேட்கவில்லை என்றார். மக்கள் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். மேசைகளுக்கு கீழேயே ஒளிந்து பதுங்கிக் கொண்டிருந்தார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதிக்கு யாரும் வர வேண்டாம் என அதிகாரிகள் கேட்டுக்கொண்டார்கள். அமெரிக்காவில் புத்தாண்டு தினத்தில் இந்த ட்ரக்கினை ஓட்டி மக்களின் மீது மோதி 15 உயிர்கள் பலியாவதற்கு பின்னணியில் இருந்தவர் இவர் என்பதாக நம்பப்படுகிறது. இந்த ட்ரக் ஓட்டுநர் பற்றிய விவரத்தை FBI வெளியிட்டுள்ளது. 42 வயதான சம்சுத்தீன் ஜப்பார் என்பவர் இவர். அவர் டெக்சாஸ் மாகாணத்தை சேர்ந்த அமெரிக்க முன்னாள் இராணுவ வீரர். டெக்சாஸ் பொது பாதுகாப்பு துறையின் பதிவுகளின்படி டெக்சாஸில் 2 முறை போக்குவரத்து விதிமீறல்கள் மற்றும் திருட்டு தொடர்பான வழக்குகளில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2007ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரை அவர் அமெரிக்க இராணுவத்தில் மனித வளங்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவுகளில் பணியாற்றியுள்ளார் என்று கூறுகின்றார். அதே நேரத்தில் பிப்ரவரி 2009 முதல் ஜனவரி 2010 வரை ஆப்கானிஸ்தானுக்கு அவர் அனுப்பப்பட்டிருக்கின்றார். பின்பு அவர் 2015ஆம் ஆண்டு ஜனவரி முதல் 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வரை தகவல் தொழில்நுட்ப நிபுணராக இராணுவ ரிசர்வில் பணியாற்றி இருக்கின்றார் என்பதாகவும் கூறப்படுகின்றது. நபரினால் மாத்திரம் இந்த தாக்குதல் தொடுக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் சர்வதேச அமைப்புகளுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா என்பது பற்றி இப்போது துருவி துருவி ஆராய்கிறது அமெரிக்காவினுடைய FBI. இது Ceylon24.